Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். காவல்துறை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவாக பேசிய சவுக்கு சங்கர் மீது ஒவ்வொரு மாவட்ட வாரியாகவும் ஒரு பெண் காவல் அதிகாரியாவது புகார் அளிக்க முன்வர வேண்டும் என்பதே தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பான கோரிக்கை என்று தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவி எம் ஹசீனா சையத் அவர்கள் பேட்டியளித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வள்ளுவர் கோட்டம் அருகில் காவல்துறை அதிகாரிகள், பெண் காவலர்கள் குறித்து அவதூறாக பேசிய யூடியூபர் சவுக்கு சங்கரை கண்டித்து தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவி எம் ஹசீனா சையத் தலைமையில் தமிழ்நாடு காங்கிரஸ் மகளிர் அணி சார்பில் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பெண்களை அவதூறாக பேசிய சவுக்கு சங்கரை கண்டித்து கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவி எம் ஹசீனா சையத் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: பத்திரிகைக்கு என்று ஒரு மரபு உள்ளது. ஆனால் பத்திரிகையாளர் என்று சொல்லிக்கொண்டு நாம் உயர்வாக மதிக்கக்கூடிய பெண் காவலாளிகளையும் ஒட்டுமொத்த பெண்களையும் இழிவாக பேசிய சவுக்கு சங்கரை எதிர்த்து இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம். இவர் பேசியது என்னவென்றால், நாட்டிலிருக்கும் அனைத்து உயர் பெண் காவல் அதிகாரிகள் அனைவரும் உயர் அதிகாரிகளிடம் ஒத்துழைத்துதான் உயர் பதவிக்கு வந்தார்களா? சவுக்கு சங்கர் குடும்பத்திலும் பெண்கள் இருக்கிறார்கள் என்று அவர் மறந்துவிடக் கூடாது. இதே கேள்வியை அவர் குடும்பத்தில் உள்ள பெண்களை பார்த்து பேசட்டுமா? ஆனால் அது போன்ற கேவலமான செயலை நாங்கள் செய்ய மாட்டோம். ஒவ்வொரு மாவட்ட வாரியாகவும் ஒரு பெண் காவல் அதிகாரியாவது சவுக்கு சங்கர் மீது புகார் அளிக்க முன்வர வேண்டும். காவல்துறை மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த பெண்களையும் அவன் இழிவாக பேசியுள்ளான். இதுவே தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பாக கோரிக்கையாக வைக்கிறோம் என்றும் அவர் கூறினார்.
யூடியூபர் சவுக்கு சங்கரை எதிர்த்து தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பாக அவர் காவல்துறையை சார்ந்த எங்கள் அன்பு சகோதரிகளை பற்றி கேவலமாக இழிவாக பேசியதற்கு கடும் கண்டனத்தை தெரிவித்து இன்று வள்ளுவர் கோட்டத்தில் பெரும் போராட்டத்தை நாங்கள் நடத்தினோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அன்பு தோழர் சுந்தரவல்லி அவர்களும் கலந்து கொண்டு அவர் கண்டன உரையாற்றினார். சவுக்கு சங்கர் அவர்கள் ஒரு யூடியூபர். பத்திரிகைகளுக்கு என்று ஒரு மரபு உள்ளது, ஒரு மாண்பு உள்ளது. இந்த நாட்டின் பாரத பிரதமர் தான் மாண்புமிகு பாரத பிரதமர் என்று நாம் அனைவரும் கூறுவதை மீறி மாண்பற்ற முறையில் பேசிக் கொண்டுள்ளார் என்றால் அவருக்கு துதி பாடுபவர்களும் மாண்பில்லாமல் பெண்களை பற்றி கேவலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்திலிருந்து பெண்களை போக பொருளாக தான் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலை தான் இன்று தமிழகத்திலும் உருவாகியுள்ளதா என்றால் எனக்கு வெட்கப்பட தோன்றுகிறது. வட இந்தியாக்களில் பாஜகவின் ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலங்களில், முக்கியமாக யூபி போன்ற மாநிலங்களில் இது போன்ற கடும் செயல்கள் நடந்து கொண்டுள்ளது. அது போன்ற ஒரு கலாச்சாரம் தமிழகத்திலுமா?
இதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியுமா? இதை எங்களது அன்பு பத்திரிகை நண்பர்களான நீங்கள் ஏற்றுக்கொள்ள முடியுமா? நம் வீட்டின் தாயை, நமது சகோதரிகளை பற்றி அவர் இப்படி பேசுகிறார். நாம் அனைவரும் பள்ளி பருவத்தில் படிக்கும் போது ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்வது உண்டு. All Indians are my brothers and sisters அப்படின்னு சொல்லி ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறோம். அது போலதான் பாரத பிரதமர் வாழக்கூடிய வட இந்தியாவில் ராக்கி கயிறுன்ட்டு ரக்ஷா பந்தன்ல ஒரு கயிறு கட்டிப்பாங்க. அப்ப இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் உங்களோட சகோதரிகள் தானே. உங்களோட கட்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய யூடியூபர் சங்கர் அவர்கள், அவருக்கு பல வல்லமைகள் உண்டு அப்படின்ட்டு அவர் தன்னைத்தானே வந்து நான் இந்த போர்ட்போலியோ அந்த போர்ட்போலியோ அப்படின்ட்டு பேசிப்பாரு. அந்த வல்லமைகள் எல்லாம் ஒரு வல்லமையாயா நீங்க வந்து இப்படி பெண் காவலாளிகளை பத்தி பேசுவது? எங்க காவல்துறைக்கு என்று மாண்பு ஒன்று உள்ளது. இந்த இந்திய ஜனநாயகத்தில் நமது கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் நாம் ஹையஸ்டா எதை மதிக்கிறோம்? அரசியல் கட்சியை அவங்க மதிக்கிறோம், நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட்டை மதிக்கிறோம், பாராளுமன்றத்தை மதிக்கிறோம். இப்படிப்பட்ட எத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இப்படி நமக்கெல்லாமே ஒரு பிரச்சனைகள் அப்படின்ட்டு வரும்போது நாம் அணுகுவது காவல் நண்பர்களே தான். போலீஸ் is your friend அப்படின்ட்டு ஒரு சேயிங் உள்ளது. அரசியல்வாதிகளுக்கும் காவலர்களுக்கும் அத்தனை எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனால் இந்த பெண் காவலாளிகள் என்பவர்கள் அவங்களுக்கு வந்து பல விதமான கஷ்டங்கள் உண்டுங்க. வெயில் காலத்துல, மழை காலத்துல, அவர்கள் வந்து பிரெக்னண்டா இருக்கக்கூடிய சமயத்துல, புதுமணம் ஆகும் போது இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பல கஷ்டங்கள் உண்டு. இந்த குடும்ப சூழ்நிலையெல்லாம் மீறி ஒரு கலாச்சார அடிப்படையில் நம்மளாம் இங்க புடவை தான் கட்டிப்போம். சுடிதார் போட்டுக்கிறதே பெரிய விஷயம். ஒரு பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு அதே டக்குன்னு பண்ணணும், சரிங்களா? அப்படி யூனிஃபார்ம் கோடெல்லாம் ஃபாலோ பண்ணி அவங்க தங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களை வேலைகளை முடித்து விட்டு நமக்கு மக்கள் பணி ஆற்றுவதற்காக 24/7 into 365 days இவங்க வந்து நமக்கு வேலை செய்ய பணியாற்ற வருகிறார்கள். அப்ப படிப்புக்குன்ட்டு ஒரு வேல்யூ இல்லையா அந்த நாட்டுல? அவங்க வந்து மேலதிகாரிகள் கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கக்கூடிய அத்தனை காவல் பெண்களும் வந்து காவலாளி பெண்களும் வந்து இன்னைக்கு பதவியில இருக்காங்களா? அவங்க வந்து ஒரு மாண்பான குடும்பத்தில இருந்து வரலையா? சவுக்கு சங்கர் அவர்களே, உங்க குடும்பம் மட்டும்தான் உசத்தி, உங்க வீட்டு பெண்கள் மட்டும்தான் இந்த நாட்டின் கண்கள். அப்ப உங்க வீட்டு பெண்களை பத்தி நாங்க பேசலாமா? நாங்க அவ்வளவு தரக்குறைவானவர்கள் அல்ல. இன்னைக்கு காவல்துறையை சார்ந்த ஒரு அதிகாரி நேரடியா வந்து பத்திரிகையாளர்களை பார்த்து அவன் அப்படி பேசுறான், அவன் வீட்டு பொண்ணு அப்படின்னு தான் சொல்லலாமா? இல்ல அரசியல் தலைவர்கள் சொல்லலாமா? நீங்க அரசியல்வாதிகளை அரசியலா வந்து சந்திக்கிறீங்க, எங்களை பத்தி பேசுறீங்க, நாங்க திருப்பி பேசுவோம். ஆனா இந்த காவலாளிகள் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாகவும் கவலையாகவும் இருக்கிறது. நீங்க வந்து லீகல் கோர்ஸ் ஆஃப் லாக்காகவும் இந்த நாட்டின் சட்ட திட்டத்தை பாதுகாக்கவும் போராடக்கூடியவர்கள். உங்ககிட்ட வந்து பல பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. Rape issue, eve teasing issue, domestic violence issue இப்படின்னு சொல்லிட்டு பல பெண்கள் வந்து உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்து ஒரு பெண் அதிகாரி சவுக்கு சங்கர் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க ஏன் முன் வரவில்லை? நீங்கள் எல்லாம் முன் வர வேண்டும். நான் பத்திரிகை செய்தியை படிச்ச வரைக்கும் நேத்து ஒரு போலீஸ் ஆபீசர் பார்த்தோம். நான் ஏன்னா திருச்சி புதுக்கோட்டை போயிருந்ததுனால மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு இந்த பிரஜ்வல் ரேவண்ணாக்கு எதிராக மனு கொடுக்க போனதுனால முசிறியில யாஸ்மின்ட்டு ஒரு பெண் அதிகாரி, காவல் அதிகாரி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. நீங்க ஏன் தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்றீங்க? அவன் இப்படி பேசினதுக்கு ஒரு வாட்டி ஒரே ஒரு கேஸ் போட்டுதான் அவனை உள்ள அனுப்புவீங்களா? அவன் வெளியவே வரக்கூடாதுங்க. வெளியவே வரக்கூடாத அளவுக்கு தமிழக காவல்துறை துரிதமாக செயல்பட்டு அத்தனை பெண் காவலாளிகளும் அவன் மேல் மாவட்ட வாரியாக நீங்கள் அனைவரும் அவன் மேல் புகார் செலுத்த வேண்டும். அவன் ஒரு பொம்பளையை பார்த்து சொல்லல, ஒட்டுமொத்த காவலாளிகள் சொல்றான், காவல்துறை சார்ந்த பெண்கள் சொல்லலாம், XYZ அப்படின்ட்டு அவன் பேர் சொல்லல. He is thrashing your department. அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணை பத்தி சொல்றான். காங்கிரஸ் கட்சி அப்படின்னா காங்கிரஸ் கட்சி சார்ந்த ஒரு பெண்ணை சொன்னா எங்களுக்கு அந்த காங்கிரஸ் கட்சியில ஒரு கோவம் வரும். Because நாங்கள் ஒரு கம்யூனிட்டி. அத மாதிரி காவல்துறையை பத்தி சொன்னா நீங்க பெண்களான காவல்துறை சார்ந்தவர்கள், நீங்க ஒரு கம்யூனிட்டி. இதை போல புல்லுருவிய நம்ம தமிழ்நாட்டுல விட்டோம் அப்படின்னா அவன் இதுக்கு முன்னாடி எத்தனை பெண்களை பத்தி பேசியிருக்கான் தெரியுங்களா? ஜேர்னலிஸ்ட பத்தி பேசிட்டு இருந்தான், அதுக்கப்புறமா வந்து பாலிட்டிஷியன்ஸை பத்தி பேசலாம். இப்ப ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு உங்களை கடிக்கிறான். அப்போ நான் பெண் காவல்துறையை சார்ந்த எனது அன்பு சகோதரிகளிடம் இந்த பத்திரிகை செய்தி வாயிலாக மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட வாரியாக இருக்கக்கூடிய பெண் காவல்துறையை சார்ந்த சகோதரிகள் ஒருத்தராவது முன் வந்து மாவட்ட வாரியாக நீங்கள் அவன் மேல் புகார் செலுத்த வேண்டும் என்பது தமிழக மகளிர் காங்கிரஸ் சார்பாக நாங்கள் உங்களிடையே வைக்கும் கோரிக்கை.